அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்பும் மரியாதையும் நிறைந்த பிரியமான சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது இந்த ஒன்று கூடலை ஒரு நல்ல அமலாக ஏற்றுக்கொள்வானாக. நாம் பேசுவதும் கேட்பதும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் மூலம் அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுக்கொள்ள வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிரியமானவர்களே, இன்று மிக முக்கியமான நமது அன்றாட வாழ்க்கையுடன் தொடர்புடைய, குறிப்பாக நமது சகோதரிகள் மற்றும் தாய்மார்களின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேசப்போகிறோம். நமது வாழ்க்கையில் சுத்தம் என்பது மிக மிக முக்கியமானது. இஸ்லாம் சுத்திகரிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளித்துள்ளது என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். அத்தஹூரு ஷத்ருல் ஈமான் என்று மகத்தான ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். வெளிப்புற தூய்மையும் அகத்தூய்மையும் ஒரு மூமினுக்கு மிக அவசியம். ஆனால் நாம் சுத்தமாவதற்காக செய்யும் சில விஷயங்கள் சில சமயங்களில் நமது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பதாக மாறக்கூடும். இது நம்மை அறியாமலேயே நடக்கிறது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யும் சில தவறுகள் நமது ஆரோக்கியத்தையும் நமது நோய் எதிர்ப்பு சக்தியையும் அரிக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் குளிக்கும் நேரம். அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் பொதுவாக எப்போது குளிப்பீர்கள்? பலருக்கு பல நேரமாக இருக்கும். காலையில் எழுந்தவுடன் குளிப்பவர்களும் உண்டு. சமையலறை வேலைகள் முடிந்த பின் மதிய வேளையில் குளிப்பவர்களும் உண்டு. மாலையில் மட்டும் குளிப்பவர்களும் உண்டு. இதில் குறிப்பாக பகல் 10 மணி முதல் மாலை 4 மணி வரை குளிக்கும் பெண்கள் விசேஷமாக கவனிக்கவும். நான் இதை வெறுமனே சொல்லவில்லை, சுகாதார நிபுணர்கள் சுட்டிக்காட்டும் நமது உடலியல் சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம் இது.
ஏன் இந்த நேரம்? பகல் 10 மணி முதல் மாலை 4 மணி வரை என்பது நமது சுற்றுப்புற வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கும் நேரம். சூரியன் மிக சக்தி வாய்ந்த முறையில் பூமியில் அதன் வெப்பத்தை கொடுக்கும் நேரம். இந்த நேரத்தில் நமது உடலும் இயல்பாகவே அந்த வெப்பத்தை தாங்க தயாராக இருக்கும். உடல் நல்ல சூடாக இருக்கும். குறிப்பாக சமையலறையில் வேலை செய்யும் தாய்மார்களின் விஷயம் என்றால் நெருப்பிற்கும் ஆவிக்கும் அருகில் நின்று உடல் அதிகமாக வியர்த்து சூடாகி இருக்கும் நேரம் இது. இந்த நிலையில் திடீரென போய் தலைக்கு மேல் தண்ணீரை ஊற்றி குளிக்கும் போது, சூடான உடலின் மீது திடீரென குளிர்ந்த நீர் படும்போது அது உடலின் இயல்பான வெப்பநிலையின் தாழத்தை மாற்றுகிறது. இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை, இம்யூனிட்டியை மிகவும் மோசமாக பாதிக்கும். அப்படியானால் அதிகமாக வியர்க்கும், அழுக்காகும் நேரத்தில் குளிக்காமல் இருந்தால் என்ன செய்வது என்று பலர் கேட்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, நமது ஆரோக்கியத்தை இழந்துவிட்டு ஒரு சுத்தம் நமக்கு தேவையில்லையே. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவது என்பது சாதாரணமல்ல. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தால் எந்த நோயும் நம்மை எளிதில் தொற்றிக் கொள்ள முடியும். தொடர்ந்து நோய்கள் வருவது, சோர்வு ஏற்படுவது, எதிலும் உற்சாகம் இல்லாமை வருவது, இவற்றுக்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் நாம் தவறான நேரத்தில் குளிப்பதுதான்.
அப்படியானா குளிக்க மிகவும் பொருத்தமான நேரம் எது? மிகவும் உன்னதமான நேரம் காலை 10 மணிக்கு முன். அதாவது நாம் உறங்கி எழுந்தவுடன் நமது காலை கடமைகள் முடிந்தவுடனே குளிப்பதுதான் சிறந்தது. காலையில் குளிப்பதால் பல நன்மைகள் உள்ளன. முதலாவதாக, இது நமது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது, உடலை உற்சாகப்படுத்துகிறது. இரண்டாவதாக, நமது ஞாபக சக்தியையும் அறிவாற்றலையும் அதிகரிக்கிறது. இரவின் தூக்க சோர்வு நீங்கி மூளையும் உடலும் ஒரே நேரத்தில் செயல்பட இந்த காலை குளியல் உதவுகிறது. நமது உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடைகின்றன. சிந்தித்து பாருங்கள், காலையிலேயே குளித்து சுத்தமாகி ஒரு புதிய நாளை வரவேற்கும் போது நமக்கு கிடைக்கும் ஒரு புத்துணர்ச்சி இருக்கிறது. அந்த உற்சாகத்துடன் நாம் படிக்கத் தொடங்கினாலோ வேலை செய்யத் தொடங்கினாலோ அதில் அதிக செயல்திறனுடன் கவனம் செலுத்த முடியும். நமது பிள்ளைகள் படிக்கவும் நாம் நமது வேலைகளை செய்யவும் வணக்க வழிபாடுகளை செய்யவும் ஒரு தனி உற்சாகம் கிடைக்கும். இனி காலையில் முடியவில்லை என்றால் என்ன செய்வது? அப்படியானால் மாலை 4 மணிக்கு மேல் குளிப்பதுதான் சிறந்தது. சுற்றுப்புற வெப்பநிலை குறைந்து உடல் இயல்பு நிலைக்கு வரும் அந்த நேரத்தில் குளிக்கலாம். ஆனால் ஒரு காரணத்தை கொண்டும் மதியம், அதாவது இந்த 10 மணிக்கும் 4 மணிக்கும் இடைப்பட்ட நேரத்தில், குறிப்பாக வேலையின் களைப்பை போக்க, வேர்வையை போக்க என்று ஓடிப்போய் குளிக்கும் அந்த பழக்கம் அது மிகப்பெரிய ஆபத்தாகும். அன்பான தாய்மார்கள் இதை விசேஷமாக கவனிக்க வேண்டும்.
நமது மார்க்கம் தூய்மைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அளித்தது என்று பாருங்கள். மாண்புமிகு உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சமையலறைக்குள் நுழையும் போது கூட குளித்து சுத்தமாக செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தார்கள் என்று சொல்லும்போது அது தூய்மையின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. நாம் நமது குடும்பத்திற்கு உணவு சமைப்பவர்கள். அந்த உணவை சாப்பிட்டுதான் நமது கணவரும் பிள்ளைகளும் வளர்கிறார்கள். அதனால் அதை சமைக்கும் நாம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். அந்த உணவில் பரக்கத் ஏற்பட அது அவசியம். அதற்கர்த்தம் மதியம் வேர்த்தாலோ அல்லது அசுத்தம் நஜிஸ் உடலில் பட்டதாக தோன்றினாலோ குளிக்காமல் இருக்க வேண்டும் என்பதல்ல. பெரிய அசுத்தம் நஜிஸ் உடலில் படவில்லை என்றால் நாம் உழு செய்தால் போதுமே. உழு செய்வது உடலை குளிர்விக்கவும் சுத்தப்படுத்தவும் உதவும். உழு ஒரு வணக்கமும் கூட. வெப்பத்தை தாங்க முடியவில்லை என்றால் உழு செய்து முகத்தையும் கைகால்களையும் கழுவி ஆசுவாசப்படுத்தலாம். அதை விடுத்து பெரிய குளியல் அந்த நேரத்தில் கட்டாயமில்லை என்றால் அதை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. எனவே பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வருவோம். காலையில் எழுகிறோம், குளித்து சுத்தமாகிறோம், அதற்கு பின் உணவு உண்பது அல்லது நமது வேலைகளிலோ வணக்க வழிபாடுகளிலோ ஈடுபடுவது. இந்த ஒரு பழக்கம் இது நமது உடலுக்கு புத்துணர்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கும். அத்துடன் நமது வணக்க வழிபாடுகளுக்கு அதிக பரக்கத்தையும் அளிக்கும். பல சமயங்களில் சாதாரணம் என்று நாம் ஒதுக்கித் தள்ளும் இதுபோன்ற சிறிய விஷயங்களாகத்தான் நமது பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கும். அல்லாஹ் நமக்கு அறிவை தந்தது அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கத்தான், வெறுமனே கேட்டுப்போகல்ல. எனவே இன்று முதல் நாம் கவனம் செலுத்துவோம். நமது தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த தகவலை சொல்லிக் கொடுங்கள். மதிய நேர குளியலை தவிர்ப்போம். காலை 10 மணிக்கு முன்போ அல்லது மாலை 4 மணிக்கு பின்போ குளிப்பதை பழக்கமாக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அனைவருக்கும் முழுமையான தூய்மையையும் ஆரோக்கியமான உடல் நலத்தையும் தந்தருள்வானாக. அறிந்தும் அறியாமலும் நாம் செய்த தவறுகளை வல்ல ரஹ்மான் நமக்கு மன்னிப்பானாக. சரியான முறையின் மார்க்கத்தை புரிந்து கொள்ளவும் அதன்படி வாழவும் அல்லாஹ் நமக்கு அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.